நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இடையிலான தேர்தல் உடன்பாடு குறித்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்திருக்கிறது. எனினும் இந்த தோல்விக்கான காரணம் என்பது குறித்து இன்னும் தகவல்கள் வெளியாகவில்லை. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலிலே தனித்து போட்டியிடுவதென ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகம் தீர்மானித்திருந்தது. எனினும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டுமாக இருந்தால் தமிழக வெற்றிக் கழகம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் இணைய வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தற்போது விஜயுடன் இணைந்திருக்கும் நிர்வாகிகளின் விருப்பமாக இருக்கிறது. இதன் அடிப்படையிலேயே இந்த பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்றன. எனினும் இந்த பேச்சுவார்த்தைகள் தற்போது முறிவடைந்திருக்கின்றன. இதன் காரணமாக எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலிலே விஜயின் கட்சி தனித்தே போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாம் பதவி விலக தயார் என உக்ரைனின் ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். இன்று ஞாயிற்றுக்கிழமை செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆதரவளித்த நிலையில் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர் தீவிரமடைந்திருந்தது. எனினும் புதிதாக ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் மீது, குறிப்பாக செலன்ஸ்கி மீது அதிருப்தியை வெளியிட்டு வருகிறார். செலன்ஸ்கி ஒரு சர்வதிகாரி என்று குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான யுத்தத்தை நிறுத்தப் போவதாகவும், எனினும் அந்த யுத்த நிறுத்தத்துக்கு அல்லது சமாதான பேச்சுவார்த்தைக்கு செலன்ஸ்கி அவசியமில்லை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்து வருகிறார். இந்த நிலையிலேயே செலன்ஸ்கியின் கருத்து இன்று வெளியாகியிருக்கிறது. உக்ரைனில் சமாதானம் ஏற்படுமாக இருந்தால் அதற்காக தாம் பதவி விலக தயார் என்றும், அதேவேளை இந்த சமாதானத்துக்கு உத்தரவாதங்கள் தேவை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது உக்ரைன் நேட்டோ படைகளில் இணைய வேண்டும் என்றும், நேட்டோ அமைப்பில் இணைவது மாத்திரமே உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதத்தை தரும் என்றும் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சாம்பியன்ஸ் கிண்ண இன்றைய போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தானை ஆறு விக்கெட்டுகளால் தோற்கடித்திருக்கிறது. துபாயில் இடம்பெற்ற இந்த போட்டியின் போது முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி நாற்பத்தி ஒன்பது தசம் நான்கு ஓவர்களில் இருநூற்றி நாற்பத்தி ஓரு ஓட்டங்களை பெற்றது. இதில் ஷகில் அறுபத்தி இரண்டு ஓட்டங்களையும் ரிஸ்வான் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பந்துவீச்சை பொறுத்தவரையில் குல்தீப் யாதவ் மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதனையடுத்து துடுப்படுத்தாடிய இந்திய அணி நாற்பத்தி இரண்டு தசம் மூன்று ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து போட்டியில் வெற்றி பெற்றது. இதில் விராட் கோலி நூறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஆட்டமிழக்காமல் ரோஹித் சர்மா இருபது ஓட்டங்களையும், சுப்மான் கில் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களையும், ஷ்ரேயஸ் ஐயர் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். ஏற்கனவே நடந்து முடிந்த போட்டிகளின்படி முதல் போட்டியில் நியூசிலாந்து அணி பாகிஸ்தானை வெற்றி கொண்டது. இரண்டாவது போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி ஆப்கானிஸ்தானையும், மூன்றாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி இங்கிலாந்தையும் வெற்றி கொண்டன. இதன்படி தற்போதைய நிலையில் பாகிஸ்தான் அணி இரண்டு போட்டிகளில் தோல்வி கண்டிருக்கிறது.